என் நாத்தனா ஒருத்தர்
எனக்கு வயதாகி விட்டது, நீயோ பருவமடைந்து விட்டாய். உனக்கு திருமணத்தை செய்து பார்க்கணும். அது மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கு ஒரு சக்கரவர்த்தி தேவை எதிர்காலத்தில்.
தேவை தேவை.
சக்கரை எத்தனை மூட்டை ஒண்ணும் சக்கரை கேட்டாரு.
என்னது டேய், நாட்டுக்கு சக்கரவர்த்தி.
காது செவிடுங்க எனக்கு.
மருமக பிள்ளை.
இதை பாருமா, அவனுக்கு பணத்தை கொடுத்தே கெடுத்துட்டேன்,
அப்பா
ஆமாமா.
அவனுக்கு செல்லம் கொடுத்தே கெடுத்துட்டேன். அவன் என்ன பேச தெரியாது பேசிருக்கிறான். எனக்கு ஆத்திரம் வந்தது.
எனக்கு மூத்திரம் வராது.
டேய்
எதனால எடுத்துக்கிட்டு பாரு, நீ வர.
சும்மா அவன் அப்படித்தாங்க பொம்னாட்டிக்கு பிறந்தவன் அவன்.
நீங்க டேய் கொஞ்ச நேரம் சும்மா இருக்குடா.
நான் எங்க அம்மாவுக்கு பிறந்தேன்.
மகளே, உனக்கு திருமணத்தை செய்து பார்க்கணும். நீ நாட்களாக எனக்கு ஒரு ஆசைமா.
ஆ
ஆகையா நீ திருமணத்தை செய்துக்கணும். நேரம் அது எப்பொழுது பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டு, இதை விட்டுவிடு. பருவமடைந்து விட்டாய். ஆம்,
டேய் அழகு மாங்கொத்த வாங்கடா வாங்கடா.
கல்யாணம் கல்யாணம். ஆ மாங்கொத்துல புளியாங்கொத்து. இதுக்கு மட்டும் வரணும் மாங்கொத்து.
அப்பா என்னடா சொல்றாரு?
கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
என்ன கல்யாணம் எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது, எனக்கு வேணாம்.
ஐயோ வா
ஏய் தெரியாது பிள்ளை. வாது சூது
ஆ வாது சுத்தாகிறோ காலம் எந்த சொல்லிடுறேன்.
தெரியாது, சின்ன புள்ள தெரியாதுடா.
எடுத்து சொல்லுடா.
ஏங்க எங்க ஊர்ல இந்த பெண்கள்லாம் கல்யாணத்துக்கு ஒத்துக்காதுங்க.
ஆமா உங்க ஊர்ல
ஆ கல்யாணத்துக்கு ஒத்துக்காதுங்க. இதெல்லாம் படிக்கிற பொண்ணாச்சே.
படிக்கிற பசங்க
அப்ப நான் ரூம்ல இட்டு மாதிரி லைட் ஆஃப் பண்ணிட்டு கல்யாணத்தை பத்தி சொல்லுவேன்.
என்ன லைட் ஆஃப் பண்ணிட்டு சொல்லுவியா?
ரூம் இட்டு போய்
ஐயோ லைட்டு போட்டு அந்த புக்கு உனக்கு இது, இந்த மாதிரி கல்யாணத்துல இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும்.
ஆ ம் ம் அப்படியா?
ஆமா மறுநாள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கும். இந்த விளக்கம் சொல்லிடுறேன்.
ஆ ரெண்டு ஒரு சொல்லு சொல்லு.
ஏமா ஏன் கல்யாணம் வேணான்ற?
எனக்கு
கல்யாணத்துல என்ன ஆபத்து என்ன பயம் ஏன் வேணான்ற?
எனக்கு பயமா இருக்கு.
அங்கங்க பொம்பளை பசங்க விரலா காட்டினா போதும் உரல முழுங்குதுங்க.
வரலையா?
கல்யாணம்னு சொல்லிட்டா போதும் இரவாந்த புடிச்சுங்க அடுக்குதுங்க.
எதுக்கு?
எதுக்குயா?
எப்ப கல்யாணத்தை பண்ணுவாங்கன்னு.
ஆ
கல்யாணத்துல என்ன ஆபத்து என்ன பயம் ஏன் வேணான்ற?
எனக்கு பயமா இருக்குது, வேணாம் வேணாம் வேணாம்.
இப்ப கல்யாணம் வேணாம் வேணான்னுவ. கல்யாணத்தை பண்ணிட்டு பாரு, ஒரு பத்து வருஷம் பொறுத்து ஒரு தெருவே உற்பத்தி ஆக்கி வச்சிருப்ப.
என்னடா சொல்ற?
இடுப்பு மேல ஒண்ணு, தோல் மேல ஒண்ணு, மூத்திரம் பயத்து மூக்க சின்னத்துங்க.
அது உங்க வீட்டுலடா, உங்க ஜாதி புத்தி அது. யார பார்த்து சொல்ற?
கல்யாணத்துல என்ன பயம்?
ம்
கல்யாணம்னா ஆபத்து இல்ல, பயமே இல்லை. அப்படி பயம் தான் உனக்கு சொல்ல மாட்டேன் நான்.
சரி சரி சரி.
கல்யாணம்னா ஒரு அறியாத
எப்படி இருக்கும்? என்ன அறியாத காய்கறியா பதார்த்தமா?
அறியாத கத்திரிக்காய், அறியாத ஒரு ஆம்பளை சிங்கம், இளம் காலை, உன் கயித்துல தாலி ஒண்ணு கட்டுவான்.
நான் தான் அவங்க இடத்துல தாலி கட்டுவேன்.
ஆண்டோ தலையெழுத்தா போச்சு.
அதனால தாலி கவுரா இல்ல நோம்பு கவுரா இல்ல மாட்டு மூக்கணாங்க கவுரா? ஆம்பளை தான் உன் கயித்துல தாலி கட்டுவான். தாலி கட்டணும் ஒரு அஞ்சு மாசம் பொறுத்து பார்த்தா ஆள் எப்படி இருப்ப?
எப்படி இருப்ப?
நல்லா பச்சை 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 நல்லா துளிர் விட்ட மாங்கொத்து மாதிரி இருப்ப. நல்லா மூஞ்சி மொத மொதல் ஊதி ஆள் உப்பிடுவேன்.
ஏண்டா நான் இப்ப இருக்கிற மாதிரி இல்லாம அப்புறமா நான் எதுக்கு ஒப்பிடுவேன்?
இப்ப நம்பிட்டா ஓ ஏன் அப்ப மூஞ்சி ஊதி போகுதுன்னு கேக்குறியா? இப்ப நம்பிட்டா குழா தண்ணி குடிக்கிற.
ஆமா
இங்கிருந்து மாப்பிள்ளை விட்டு பொண்ணை வச்சுக்கா, அங்க போனா போர் தண்ணி குடிப்ப.
டேய்
போர் தண்ணிங்க.
அடிக்கிறாங்க போரு. ஓ ஆ ஆமா அது.
ஆ, அந்த போர் தண்ணி குடிச்சா உடம்புக்கு ஆகாது. கட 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 கடன்னு மூஞ்சிலாம் ஊஞ்சிலாம் ஆள் உப்பிடுவேன்.
ஆ
அப்படி நெட்டி விட்டு எட்டு மாசம் ஆகுது.
ம் எப்படி இருப்ப?
எட்டு மாசம் பொறுத்து பார்த்தா எப்படி இருப்ப? இப்பெல்லாம் அறியாத பொண்ணு, யாருன்னா கூப்பிட்டா போதும் வேகமா ஓடுவேன், வேகமா ஓடியாருவேன்.
ஆமா. ம் துள்ளி குதிச்சு ஓடுவேன். ஆமா.
அந்த எட்டு மாசம் பொறுத்து பார்த்து வேகமா ஓட மாட்டேன்,
ஆ
எப்படி ஓடுவ?
கொஞ்சம் வெகுவா போவேன்.
ஐயோ ஐயோ வெள்ளண்டா பாரு. டேய், ஏன்டா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு போனோம்?
அப்ப ஏன் வெகுவா போறேன்னா, கல்யாணம் தான் பண்ணிடுவாங்க, குடும்ப பொறுப்புலாம் உங்ககிட்ட ஒப்படைச்சுடுவாங்க.
ம்
வீட்டு பீரோ சாவி வீட்டு சாவியில உங்ககிட்ட கொடுத்துருவாங்க.
ம்
அந்த சாவி வீட்டை வச்சு எவனா திருடன் தூக்கி போட போறான்னு அந்த சாவி இன்னைக்கு இடுப்புல சொருகிக்குவேன்.
ஓ, அந்த இடத்துல சொருகுவேன்.
இங்க சொருகிக்குவேன்.
ம்
காலை சாணி தெளிக்கும் போது இப்படி கே குடி சாணி தெளிக்கும் கை இடுப்புல குத்தும்.
குத்தம்.
அதுதான் ஒரு வெகுவா போறது.
அடடா
சரி சரி சரி.
அடா அடா.
அறிவாள்ரா.
அப்படியே நெட்டி முட்டி ஒரு பத்து வருஷம் ஆகுது.
ம்
என் ஜக்காத்தி சும்மா ஜக்காத்தியா ஒரு பத்து மாசம் பொறுத்து பார்த்தா ஆள் எப்படி இருப்ப?
எப்படி இருப்ப?
நாலு பேர் பார்த்து மதிக்கிற அளவுக்கு நல்லா கண்ணு போட எருமாடாண்டு இருப்ப.
ம்
உன்னை ஓடி போய் சுசைட்டை சேர்த்துட்டு உன் பாலை கறந்து நாங்கள் செய்யாருக்கு டீ கிடைக்க அனுப்பி விடுவோம்.
ஐயோ அப்பா
கல்யாணத்தை சொல்லி கொடுறான்னா இவன் என்ன சொல்லுவான்?
கல்யாணத்தை பத்தி ஒரு அறிகுறி.
ஏய் பேசாத.
இல்ல சிட்டுக்குருவி.
நீ ஒரு தவிட்டு குருவ நீ.
அப்பா, விளையாட்டிற்காக எந்நேரம் பேசுறேன் அப்பா.
ஏங்க
உங்களுடைய வருத்தம் எல்லாம் எனக்கு புரிகிறது அப்பா.
நம்மளே கல்யாணத்தை பத்தி பேசினா எப்படி?
ம்
முதல்ல குழந்தை கல்யாணம் சொன்னிய,
என்னோட திரும்பி பாரு பாக்குற
என்னடா
முதல்ல குழந்தை கல்யாணம் சொன்ன பாரு, முதல்ல புள்ளி கலக்கணும்,
என்னது?
புள்ளைய கலக்கணும்,
டேய், நான் கல்யாணம் என்ன என்ன போய் நானு.
குழந்தை புள்ளிய கலக்கணும்.
டேய் என்னடா சொல்றீங்க?
ஐயோ, அதான் இப்ப ஒரு கேள்வி சொல்லும்,
மாப்பிள்ளைய தேர்ந்தெடுக்கணும்.
ஆ ஆ
என்னடா பையா போனிய, என்ன புள்ளிய கலக்கணியா, என்ன சொன்னான்?
யாரவன் பிள்ளைய கேட்டியா திருமணத்துக்கு?
மாப்பிள்ளை கலந்து மாப்பிள்ளை கலந்து பேசுனீங்களா? ஆ ஆ
கலக்கணியா அப்படின்னு நாங்க கலக்கணும்.
யாரவன்?
அதுக்காக கல்யாணம் பிள்ளை கலக்கணும்.